மாணவ அனைவருக்கும் வணக்கம். இப்போது ரீசண்டாக நடந்து முடிந்த group 4 exam சம்மந்தமான முக்கியமான ஒரு அப்டேட், இதை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ரீ எக்ஸாமுக்கான முயற்சி பல்வேறு முயற்சி போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து சென்னை போராட்டம், அது வருகிற 13ஆம் தேதி நடக்குது. அதுலேயும் கலந்துக்க வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கலாம். இன்கேஸ் அது கலந்துக்க முடியாதவங்க தன்னோட பங்களிப்பு ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கிஷோபா அகாடமியில் கிஷோபா சார், கிருஷ்ணன் சார் அவங்க ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான அடிஷ்னல் ஒரு முயற்சி. ஒன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மண்டேவும் கலெக்டரேட்டில் மனு கொடுப்பாங்க. ஸோ அப்போது நாளைக்கு, ஓகேங்களா, ஸோ நாளைக்கு மண்டே கலெக்டரேட்டில் பெட்டிஷன் கொடுக்கலாம். அட்டன் டயத்தில் 38 டிஸ்ட்ரிக்டில் இருந்துமே நம்ம கலெக்டரேட்டில் மனு கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ அது கலெக்டர் மூலயமாவும் சரி tnpsc கவனத்துக்கு போகும், அரசோட கவனத்துக்கு போகும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. ஸோ இது ஒரு நம்பிக்கையாக முயற்சி பண்ணுங்கள். நம்ம எந்த இதுவுமே நம்ம சட்டவிரோதமாக எதுவுமே இல்லை, நம்ம சட்டப்படி முறைப்படி தான் நம்ம மனுங்கிறத கொடுக்குறோம். அது சம்மந்தமான டீட்டெயில் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ தெரியாத ஓவரலாக தெரிஞ்சுக்கோங்க. நான் ஸ்பெசிஃபிக்காக இப்போது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட் நீங்கள் அதை கவனிச்சிங்க அப்படின்னா, நாளைக்கு வர வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கலெக்டரேட்டில் ஒரு 10 to 12 இந்த டயத்துக்குள்ளே நம்ம மனு கொடுக்குற மாதிரி இருக்கும், 10 to 1. So நீங்கள் அந்த டயத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஒரு சப்போர்ட்டும் இருக்கும், நம்மளோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். ஸோ group 4க்கு ஒரு நியாயமான தீர்வு, அதாவது மறுதேர்வு அப்படிங்கிறது நியாயமான முறையில் சரியான சிலபஸ், அதாவது SSLC தரம் அடிப்படையில் நடக்கும். இப்போ ஆக்சுவலாக சோபா அகாடமி சார் இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெலிகிராம் லிங்க்கே க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ரெண்டு விதங்களில். ஒன்று, கலெக்டரேட்டில் மனு கொடுக்குற சம்மந்தமாக ஒரு டெலிகிராம் லிங்க்கு. அடுத்தது ட்விட்டரில் நம்ம ட்ரெண்ட் பண்ணுற மாதிரி. ஓகே, ஸோ இப்போது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு நாள் மட்டும் நம்ம சொன்னால் அப்படின்னாலும் பத்தாது. ஸோ அது நம்ம பல்வேறு முயற்சிகள் எடுக்கணும். ஸோ அதுக்குரியது தான் கண்டிப்பாக இதை ஒவ்வொருத்தவங்களும் முயற்சி செய்யணும். இப்போ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம கலெக்டரேட்டில் வந்து நம்ம மனு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் டிஸ்கிரிப்ஷனில் சாரு டெலிகிராம் லிங்க்கு ரெண்டு லிங்க்கு கொடுத்துருக்காரு. ஒன்று பெட்டிஷனுக்கானது, இன்னொன்று ட்விட்டர் ட்ரெண்டிங்க்கானது. இப்போ நீங்கள் பெட்டிஷன் நீங்கள் கவனிங்க. டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா அந்த கலெக்டரேட் ஆஃபீஸ் பெட்டிஷனுங்கிற அந்த டெலிகிராம் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் டெலிகிராம் ஓப்பன் பண்ணுற இந்த பேஜ் போகும். ஸோ இந்த பேஜில் உங்களுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் சம்மந்தமான குரூப் இருக்கும். இப்போ நீங்கள் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டாக இருந்தது அப்படின்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்குரியதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு என்ன இந்த குரூப்புக்கான முக்கியமான நோக்கம் என்ன, நம்ம tnpsc சம்மந்தமாக என்ன மாதிரி கோரிக்கைகள் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஓவராலாக இந்த குரூப்போட என்ன விஷயம் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அட்மின் யார் யார் அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கு என்ன டீட்டெயிலுங்கிறத ஐடி லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நம்ம கலெக்டரேட்டில் என்ன மனு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பிடிஎஃபாக கிளியராக நோட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை தாராளமாக அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வெரிஃபை பண்ணலாம் என்ன மனு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் அனுப்புனர் பின்னர் இப்போ இதில் நீங்கள் மனு அப்படிங்கிறது எதுவும் நீங்கள் பண்ணணும்ல, ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. இதில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம இதை நீங்கள் மனுவை தாராளமாக இங்கே நீங்கள் ரீட் பண்ணலாம், என்ன மாதிரி நடந்திருக்கு, நம்ம என்ன கோரிக்கையாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த அனைத்து TNPSC group 4 2025 தேர்வின் சார்பாக அப்படிங்கிறதுல நம்ம எல்லோரும் நம்ம யார் யார் இதில் பங்கெடுக்கிறோமோ அதை நம்ம கையெழுத்து போட்டு நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆக்சுவலாக நம்ம மனு கொடுக்க போகிறது. நீங்கள் மனு சம்மந்தமான டீட்டெயில் இங்கே தாராளமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எந்த ஒரு தவறான ஒரு விஷயமே கிடையாது. நியாயமான முறையில் நம்ம ஒரு அடிப்படை ஒரு குடிமகனாக நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம கலெக்டரேட்டில் முறையாக மனு கொடுப்போம். அதே மாதிரி தான் tnpsc அனைத்து tnpsc மாணவர் சார்பாக ஒரு நம்ம மனு கொடுக்குறோம். கண்டிப்பாக இது கலெக்டர் அவங்க ஏற்றுக்குவாங்க. அவங்களோட என்ன அவங்க ஸ்டெப் எடுக்கிறாங்களோ இல்லையோ அதை கவனத்துக்கு கொண்டு போவாங்க. tnpsc கவனத்துக்கும் சரி, அதே போல் அரசோட கவனத்துக்கும் சரி கொண்டு போவாங்க. ஸோ இதுதான் நம்மளோட முயற்சி. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நீங்கள் தெரிவிங்க. ஏன்னா எனக்கு பர்டிகுலர் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சென்னை, இப்போ நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், ஸோ சென்னை போக முடியலை, ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பு தரணுமே அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே இருந்தது தான். ஸோ நல்ல வேளை இந்த ஒரு முயற்சிங்கிறத எடுத்தது எல்லா மாணவர்களுக்குமே அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க முயற்சி எடுக்கலாம். இது நான் உண்மையிலே ஒரு நல்ல முயற்சி தான். நான் கண்டிப்பாக இதுக்கு கிருஷ்ணப்பா சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் இது ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குற அனைத்து மாணவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு படிக்கிற எந்த ஒரு செயலுமே இது வீணாகாது. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இது சம்மந்தமான அப்டேட் எல்லாமே நான் அடுத்தடுத்தது கலெக்டரேட்டில் நம்ம கொடுத்துருக்க விஷயம் சரி, வேறு என்ன அங்கே நடந்திருக்குங்கிறத அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாய்ப்புள்ளவங்க இதில் நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருந்துமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட்குரிய அட்மின் யாரோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க இந்த மனு PDF கொடுத்துருப்பாங்க. அது வாய்ஸ் நோட்டும் என்ன ப்ராசஸ் நடக்குதுங்கிற வாய்ஸ் நோட்டும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் நீங்கள் கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு முயற்சி எடுப்போம். அடுத்தடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.